கேகேஆர் காலாங்கரை, இளம் ஸ்டார் ஈட்டிபுரம். கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
Raid by K M C.
Puliyangudi முப்பது பாயிண்ட்,
எங்க லைன் நம்பர் யாரு? வள்ளி
கொடிக்குறிச்சி பதினேழு பாயிண்ட்.
இல்ல அங்க பாரு.
ஆனா மீண்டும் மீண்டும்
கேஎம்சி டூ பாயிண்ட், இரண்டு வெற்றி புள்ளிகள் கேஎம்சி.
ஹலோ
Puliyangudi one point.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற அம்மன் பிரதர்ஸ் குருவங்கோட்டை மற்றும் ஜூனியர் கேஎம்சி குறும்பலாப்பேரி.
பாபு தண்ணி கொண்டு வர சொல்லு, கிரவுண்ட் தெளிக்கிறதுக்கு.
Last three minutes of play.
ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் கிடையாது.
ரெண்டு கிரவுண்ட்லயுமே தண்ணி தெளிச்சு விடுங்க.
ஒரு வெற்றி புள்ளி
ஒரு வெற்றி புள்ளி அம்மன் பிரதர்ஸ்.
நவீன் நவீன் நவீன்குமார்.
அம்மன் பிரதர்ஸ்.
அருமை, அருமையான ரைடு,
சிறப்பான சிறப்பான ரைட்.
அருமையான raid.
ஒரு வெற்றி புள்ளி Kurumbalapperi அணியினருக்கு.
K M C, K M C Kurumbalapperi one point.
KMC அணி கோட்டைக்குள் குருவங்கோட்டை அணி வீரர்.
அம்மன் பிரதர்ஸ். அருமையான பிடி, அருமையான பிடி.
சிறப்பான சிறப்பான tackle.
Last two minutes of play.
ஏ கிரவுண்ட்ல கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் பாருங்க. கேகேஆர் காலாங்கரை, இளம் ஸ்டார் ஈட்டிபுரம். சீக்கிரம் உள்ள வாங்க. லாஸ்ட் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு.
கேஎம்சி நான்கு வெற்றி புள்ளிகள், அம்மன் பிரதர்ஸ் ஒன்று.
கேஎம்சி நட்சத்திர ஆட்டக்காரர்.
அருமை, அருமை.
சிறப்பு சிறப்பான ஆட்டம். சிறு தவறு.
அம்மன் பிரதர்ஸ் மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
ஆனா வெளியூர்ல இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் பதிவு பண்ணிருங்க.
நே என்ட்ரி முடிய போகுது. இதுக்கு மேல வந்தீங்கன்னா அப்புறம் என்ட்ரி வாங்க மாட்டோம், பாத்துக்கோங்க. வந்து கொடுக்காதா சீக்கிரம் கொடுத்துருங்க.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். டைம் இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
சிறப்பான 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 தடுப்பாட்டம்.
முப்பத்தி நாலு பாயிண்ட், கொடிக்குறிச்சி பதினெட்டு பாயிண்ட்.
கேஎம்சி ஐந்து, அம்மன் பிரதர்ஸ் இரண்டு.
ஏ கிரவுண்ட்ல மேட்ச் முடிய போகுது.
புளியங்குடி
கேகேஆர் காலாங்கரை, இளம் ஸ்டார் ஈட்டிபுரம். கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க. சிறப்பான சிறப்பான ஒரு தடுப்பு.
சிறப்பான ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி அம்மன் பிரதர்ஸ் அணியினருக்கு.
ஏ கிரவுண்ட்ல பாயிண்ட் சொல்லுங்க.
ஏ கிரவுண்டு சந்தோஷ் பாயிண்ட் சொல்றா.
உறங்கிட்டாவளா? பேச்சு மூச்சை காணோம். சந்தோஷ் ப்ரோ கொஞ்சம் பாயிண்ட சொல்லுங்க, தூங்காதீங்க.
கொடிக்குறி கொடிக்குறிச்சி பத்தொன்பது பாயிண்ட், புளியங்குடி முப்பத்தஞ்சு பாயிண்ட்.
தூங்கிட்டீங்களோ?
கொடிக்குறிச்சி பத்தொன்பது, புளியங்குடி முப்பத்தி ஐந்து. சிறப்பான சிறப்பான ஒரு தடுப்பு, ஒரு வெற்றி புள்ளி கொடிக்குறிச்சி அணியினர். ஆட்டம் நிறைவு பெற்றது. ஏ கிரவுண்ட்ல ஆட்டம் முடிஞ்சிச்சுனே.
நிறைவு பெற்றது.
நே கே கே ஆர் காலாங்கரை, இளம் ஸ்டார் ஈட்டிபுரம், கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க.
புளியங்குடி முப்பத்தைந்து பாயிண்ட்.
அருமை, அருமையான ராய், அருமையான ராய்.
அருமையான ஆட்டம், ஒரு வெற்றி புள்ளி கேஎம்சி அணியினர்.
இளம் ஸ்டார் ஈட்டிபுரம் கே கே ஆர் காலங் சீக்கிரம் வாங்கண்ணே.
கேஎம்சி ஆறு வெற்றி புள்ளிகளும் அம்மன் பிரதர்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமோ மூன்று. Third raid, third raid, third raid Amman பிரதர்ஸுக்கு தேர்ட் ரைட்.
என்ன ஏ கிரவுண்ட்ல மேட்ச் முடிஞ்சு. என்ன இளம் ஸ்டார் ஈட்டிபுரம், கே கே ஆர் காலாங்கரை, சீக்கிரம் உள்ள வாங்க. மேட்ச் முடிஞ்சிச்சுமா.
அருமை, அருமையான பிடி,
ஒரு வெற்றி புள்ளி கேஎம்சி அணியினர். அம்மன் பிரதர்ஸ் அணியினருக்கு சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு.
ஆகஸ்ட் பதினேழு அண்ணனோட பிறந்த நாள்.
அருமையான பிடி, அருமையான பிடி. Amman brothers super tackle two point Amman brothers.
Super tackle, super tackle, இரண்டு வெற்றி புள்ளிகள் Amman brothers அணியினருக்கு.
August பதினேழு அண்ணன் திருமாவளவன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் கபடி போட்டி
Well try K M C. K M C ஏழு, அம்மன் பிரதர்ஸ் ஐந்து. புள்ளிகள் வித்தியாசமோ இரண்டு.
சீரும் சிறப்புமாக பெரியார் தெரு பண்பொழி பண்பொழியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் வருக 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 என்று வரவேற்கிறோம். இன்னும் பதிவு செய்யாத குழுக்கள் வந்து தங்கள் குழுவினை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கேஎம்சி ராய்
அடுத்த மேட்ச் ஏ கிரவுண்ட்ல யாருன்னா என்ன?
என்ன ஏ கிரவுண்டுக்கு ஈட்டிபுரம் கே கே ஆர் காலாங்கரை கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
ஏ கிரவுண்ட் ஏமா கே கே ஆர் காலாங்கரை, இளம் ஸ்டார் ஈட்டிபுரம், சீக்கிரம் உள்ள வாமா, மேட்ச் முடிஞ்சுச்சு.
எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கோம். வாங்க வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
மேட்ச் முடிஞ்சதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, அப்புறம் தான் அடுத்தடுத்த மேட்ச் போட முடியும்.
குருவங்கோட்டை அணி கோட்டைக்குள் கேஎம்சி அணி
நான் அம்மனுக்கு தேர்ட் ரைட்னா third raid
Amman brothers அணியினருக்கு third raid third raid.
third raid do or die.
Ilam star Eettipuram K K R Kalankarai சீக்கிரம் வாங்க, உள்ள வாங்க.
ஏன்னா ஏ கிரவுண்ட் என்னாச்சு? கே கே
ஏ கிரவுண்ட் வந்துங்க, காலியா கிடக்கு, சும்மா வா, சும்மா இருக்காது, சீக்கிரம் வாங்க.
ஏ கிரவுண்ட் என்னாச்சு? வராங்களா எப்படி? அருமை, அருமையான பிடி, அருமையான பிடி.
ஏன்னா மேட்ச் முடிஞ்சு கால் மணி நேரம் ஆச்சு, சீக்கிரம் உள்ள வாங்கப்பா.
K M C one point வந்துட்டாங்க பாருங்க.
Ilam star Eettipuram K K R Kalankarai.
K K R வந்திருக்காங்க பாருங்க.
K K R உள்ள வந்துட்டாங்க. கேகேஆர் அணியினருக்கு நன்றி.
காலாங்கரை உள்ள வந்துருச்சு.
கேகேஆர் வந்துட்டாங்க.
இளம் ஸ்டார் ஈட்டிபுரம் என்ன பண்ணுதீங்க?
இளம் ஸ்டார் ஈட்டிபுரம் உள்ள.
இங்க வா.
என்எஸ்சி கரிசல் குடியிருப்பு வேம்பே பிரதர்ஸ் வேம்பநல்லூர்.
சுதாகர் இங்க வா.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏகேஎம்எஸ்சி தாட்கோ நகர்
புள்ளி எடுப்பாரா, புள்ளி கொடுப்பாரா?
winning star Mekkarai.
அருமையான பிடி, அருமை, அருமையான ரைட், அருமையான raid. All out,
Super super raid. Three plus
செல்வமா
all out,
two five point.
செல்வமா எங்க இருக்கீங்க?
super raid. Jersey number two. K M C பதிமூணு, அம்மன் பிரதர்ஸ் ஐந்து.
புள்ளிகளின் வித்தியாசம் எட்டு. வேம்பே பிரதர்ஸ் வேம்பநல்லூர் என்எஸ்சி கரிசல் குடியிருப்பு. இதுக்கு அடுத்த ஆட்டம் ரெடியா இருந்துக்கோங்க.
ரெடியா இருங்கண்ணே, கூப்பிட வைக்காதீங்க. இளம் ஸ்டார் என்ன ஆச்சு?
அருமை, அருமை,
இளம் ஸ்டார் இளம் ஸ்டார் வந்துட்டாங்க.
ஏ பைசல்ண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே.
அருமையான ரைடு, அருமையான ரைடு. அம்மன் ஸ்போர்ட்
இளம் ஸ்டார் வந்துட்டாங்க.
ரெண்டு பேருமே தெரிஞ்ச டீம் எப்படி பண்ணுதீங்க?
கேஎம்சி பதிமூணு, அம்மன் பிரதர்ஸ் ஆறு.
வந்துட்டா வந்துட்டா இளம் ஸ்டார் வந்துட்டாங்க.
ஏ கிரவுண்ட்ல லைன் நம்பர் என்னப்பா?
ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சப் ஜூனியர் ஏகேஎம்எஸ்சி எஃப்எஸ்ஏ லட்சுமிபுரம். அதற்கு அடுத்த ஆட்டமாக வீரத்தமிழன் வி கே புரம் கொட்டாகுளம்.
ஹலோ
அம்மன் பிரதர்ஸ் பாயிண்ட் எடுப்பாரா?
அண்ணா, நீங்க அறிவிச்ச உடனே கிரவுண்டுக்குள்ள வந்தாதான் நீங்க கேட்ட டைம் கொடுக்கப்படும். இல்லைன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டயத்துல இருந்து கம்மி பண்ணுவோம், பாத்துக்கோங்க.
Jersey number five.
கேஎம்சி குறுமுலாடி.
என்ன வேம்பைக்கு வேம்பைக்கு எந்த கிரவுண்டு?
இதே வள்ளி கதிர் எங்கடா இருக்கீங்க?
வேம்பைக்கு வேம்பைக்கு
கதிரேசன்
இதுக்கு அடுத்த மேட்சா? இதுக்கு அடுத்த மேட்ச் உங்களுக்கு ரெடியா?
பாபு கொஞ்சம் தண்ணி வந்து தெளிக்க கொஞ்சம் ரெடி பண்ணு.
ஆ இந்த அந்த
K M C third raid, third raid, K M C third raid. Do or die. புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? அருமை அருமை அருமையான பிடி, அருமையான பிடி,
Raid by
அருமையான பிடி. பிளேயர்ஸ் தூக்கி விடுங்க. ஏன்னா அம்மன் பிரதர்ஸுக்கு தேர்ட் ரைடுனா அம்மன் பிரதர்ஸுக்கு தேர்ட் ரைடு.
ஏன்னா ஏ கிரவுண்ட்ல இதுக்கு அடுத்த மேட்ச் சப் ஜூனியர் ஏகேஎம் எஃப்எஸ்ஏ லட்சுமிபுரம் தயார் நிலையில இருந்துக்கோங்கண்ணா.
அருமை அருமையான அடி, அருமையான அடி.
நீங்க கூப்பிட்ட உடனே வந்தாதான் உங்களுக்கு கேட்ட
One point K M C.
கேட்ட டைம் கொடுக்கப்படும், இல்லைன்னா அதற்கான நேரம் குறைக்கப்படும், பார்த்துக்கோங்க.
அதற்கு அடுத்த ஆட்டமாக வீரத்தமிழன் வி கே புரம், அடுத்து கொட்டாகுளம். அதற்கு அடுத்த ஆட்டமாக lucky star Thekkumedu Kaliamman sports club Poolankudiyiruppu.
ஸ்டேஜில் இருக்காங்க. அம்மன் ஸ்போர்ட்ஸ், அம்மன் பிரதர்ஸ் புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? அருமையான புடி, அருமை அருமை. கேஎம்சி பதினைந்து, அம்மன் பிரதர்ஸ் ஏழு.
Eettipuram third raid.
K K R
KMC third ரைட்னா KMC third raid.
third raid.
புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா, வாழ்வா சாவா?
ஆனா மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுட்டு இருக்கேன், வெளியூர்ல இருந்து வந்த அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அருமையான ரைடு. ஸோ கையில வச்சுக்கோங்க, நான் பிளேயரை கையில வைங்க.
என்ட்ரன்ஸ் க்ளோஸ் ஆனதுக்கு அடுத்து நீங்க வந்து முன்பதிவு பதிவு செய்யணும்னு சொன்னா இப்ப ஏத்துக்கிட மாட்டாங்க, பாத்துக்கோங்க. நாங்க வேற தூரத்துல இருந்து வரோம், பக்கத்துல இருந்து வரோம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க கமிட்டி.
அம்மன் பிரதர்ஸ்
வெளியூர்ல இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மீண்டும்.
அதிரடி ஆட்டக்காரர் புள்ளி எடுப்பாரா?
K K R two point, Eettipuram one.
Sudhakar, Sudhakar எங்க இருக்க? சுதாகர் இங்க வா, ஸ்டேஜ் வா.
K M C
Time out for
Babu time out for Amman brothers. Amman brothers first time பண்ணா. கேஎம்சி பதினாறு, அம்மன் பிரதர்ஸ் எட்டு. கேஎம்சி பதினாறு, அம்மன் பிரதர்ஸ் எட்டு.
raid by
அம்மன் பிரதர்ஸுக்கு தேர்ட் ரைட்னா Amman brothers third raid.
one point Eettipuram.
Do or die. அருமையான புடி, அருமையான புடி.
K K R two point, Eettipuram two point.
KMC பதினேழு, அம்மன் பிரதர்ஸ் எட்டு. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
K K R one point, K K R third raid.
காலையில இறங்கிட்டீங்களோ, பேச்சு மூச்சையை காணோம்.
K K R one point. Raid by Eettipuram.
அருமையான ரைட், அருமையான raid. Four point, four point, jersey number two.
Super raid, super raid. Eettipuram three point, super raid.
K M C இருபத்தி ஒன்னு, அம்மன் பிரதர்ஸ் எட்டு.
Raid by K K R.
Bonus, Amman brothers bonus. ஆமா.
பி கிரவுண்ட்ல பி கிரவுண்ட்ல ஸ்கோர் என்ன போகுது?
கேஎம்சி இருபத்தி நாலு, அம்மன் பிரதர்ஸ் ஒன்பது.
சந்தோஷம், ஏ கிரவுண்ட்ல ஸ்கோர் என்ன போகுது?
K K R four point, Eettipuram six point. Eettipuram
K M C இருபத்தி நாலு, அம்மன் பிரதர்ஸ் ஒன்பது.
third raid, third raid Eettipuram third raid.
நாயை விரட்டி விடுங்க.
One point Eettipuram. Third raid K K R third raid.
Amman brothers, Amman brothers third raid, Amman brothers third raid, third raid.
Eettipuram one point.
அருமை, அருமையான ரைடு, அருமையான ரைடு. அம்மன் பிரதர்ஸ்
ஈட்டிபுரம் பதினோரு பாயிண்ட், K K R four point.
இரண்டு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைடுனா கேஎம்சிக்கு K M C third raid. Amman brothers பதினொன்னு, கேஎம்சி இருபத்தி நாலு. கேஎம்சி இருபத்தி நாலு, அம்மன் பிரதர்ஸ் பதினொன்னு.
Eettipuram பதினோரு point, K K R four point.
அருமையான ரைடு. கேஎம்சி மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
ஆ அரவிந்த் குருவை இப்படி வந்து உட்காந்துங்க. இப்படி இப்படி உட்காந்துங்க உட்காந்துங்க. அண்ணா அண்ணா அப்படி முன்னால் நிற்காதீங்க, அப்படி உட்காருங்க.
கேஎம்சி இருபத்தி ஐந்து, அம்மன் பிரதர்ஸ் பதினொன்னு.
பின்னால் ஆட்கள் இருக்காங்க, உட்காருங்க.
இருபத்தி ஐந்து பதினொன்னு. பி கிரவுண்ட்ல மேட்ச் விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. கேஎம்சி ரைடு, அருமையான ரைடு, அருமையான raid. K M C one point.
B கிரவுண்டில் தற்போது K M C versus
K M C இருபத்தி ஆறு, அம்மன் brothers பதினொன்னு.
Eettipuram three point.
Amman, K M C versus Amman போட்டி நடந்து கொண்டிருக்கிறது.
K K R third raid.
KMC அணி
Eettipuram பதினாலு point, K K R four point.
Jersey number Four.
Raid by K K R third raid.
அருமையான பிடி, அருமையான பிடி.
Third raid.
ஏன்னா பி கிரவுண்ட்ல இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணமே N S C Karisal Kudiyiruppu Vembai brothers Vepanallur.
Three point K M C. Third ரைடுனா
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏகேஎம்எஸ்சி தாட்கோ நகர் வின்னிங் ஸ்டார் மேக்கரை.
ஆனா அம்மனுக்கு third raid, third raid, third raid,
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே MRT B அணியினரும் ஏடிஒய்எஃப் வள்ளியூர்
Each one
third raid. Amman பிரதர்ஸுக்கு தேர்ட் ரைடு.
அணியினரும் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கேஎம்சி இருபத்தி ஒன்பது, அம்மன் பிரதர்ஸ் பதினொன்னு.
ஹலோ அண்ணா, வெளியூர்ல இருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியை பதிவை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அருமையான பிடி. All out. Four point for K M C.
K K R five point
K M C முப்பத்தி மூணு, அம்மன் பிரதர்ஸ் பதினொன்னு. கேஎம்சி முப்பத்தி மூணு, அம்மன் பிரதர்ஸ் பதினொன்னு. அடுத்த மேட்ச் யாருக்கு? பி கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் யாருக்கு? பி கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் யாருக்கு?
என்எஸ்சி கரிசல் குடியிருப்பு வேம்பை பிரதர்ஸ் வேம்பநல்லூர்.
அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, ரெண்டு பேருமே பக்கத்து ஊர் தான்.
எந்த ஊரு?
கரிசல் குடியிருப்பு வேமநல்லூர்.
ஏ ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சப் ஜூனியர் ஏகேஎம்எஸ்சி தாட்கோ நகர் எஃப்எஸ்ஏ லட்சுமிபுரம்.
அருமையான பிடினா, அருமையான பிடி.
எஃப்எஸ்ஆ கொஞ்சம் தயார் நிலையில இருந்துக்கோங்கண்ணே.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Veerathamizhan P K Puram Kottakulam.
Super raid. Jersey number seven. Four point for K M C. Super raid. K M C முப்பத்தி ஏழு, அம்மன் பிரதர்ஸ் பன்னெண்டு.
Eettipuram பதினஞ்சு பாயிண்டுகளும் கேகேஆர் ஐந்து பாயிண்டுகளும்.
சபாஷா சபாஷா சந்தோஷ் இப்பதான் வந்திருக்காரு.
அண்ணா வெளியூர்ல இருந்து வந்திருக்க அணிகள் தங்களது அணி பதிவை அணியின் பதி பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அண்ணா. க்ளோஸ் பண்ண போறோம், பார்த்துக்கோங்க.
கேஎம்சி முப்பத்தி ஏழு, அம்மன் பிரதர்ஸ் பன்னெண்டு.
அடுத்ததாக ஒரு நமது தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடியில ஏஹெச்பி கபடி குழு நடத்தும் வந்து ஒரு மாபெரும் விண்வெளி கபடி போட்டி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டு நாள் நடக்குங்க.
அடுத்தபடியாக பி கிரவுண்டில் என்எஸ்சி கரிசல் வேம்பலூர். கொஞ்சம் ரெடியா இருந்துக்கோங்க, கூப்பிடணும் வர்ற மாதிரி இருங்க.
புளியங்குடியில் வச்சு கிரசன் ஸ்கூல் பக்கத்தில் ஓப்பன் மேட்ச்னு open match and age match ரெண்டு மேட்சுமே இருக்கு.
ஏஹெச்பி புளியங்குடி நடத்தும் மாபெரும் மின்னொலி கபடி போட்டி. ஓப்பன் மேட்சும் ஏஜ் மேட்சும் இருக்கு புளியங்குடியில் வச்சு. அடுத்த மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை. ஸ்கோர் சொல்றா.
கேஎம்சி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு, அம்மன் பிரதர்ஸ் பனிரெண்டு.
ஈட்டிபுரம் ஈட்டிபுரம்
ஏ கிரவுண்ட்ல ஸ்கோர் என்ன?
கேகேஆர் ஆறு ஈட்டிபுரம் பதினைந்து.
அடுத்தபடியாக என்எஸ்சி கரிசல் வேம்பலூர் கொஞ்சம் தயார் நிலையில இருங்க, கூப்பிட்டு வந்து வர்றது மாதிரி இருங்க. K M C third raid, K M C third raid.
ஏன்னா ஏன்னா அம்பேர் பார்த்துப்பாங்க.
ஒம்பது ஆ ஒம்பது ஒம்பது.
என்ன கேப்டன் மட்டும் பேசுங்க, அம்பேர்ட்ட யாரும் குறுக்கு குறுக்கு
அண்ணா கேப்டன் ஒரு ஆள் பேசுங்கண்ணே.
இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு.
கேப்டன் மட்டும் பேசுங்க.
அம்பேரின் முடிவே இறுதியானது, உறுதியானது.
அவங்க என்ன சொல்றாங்களோ நீங்க அதை கேள்.
பாபு கொஞ்சம் தண்ணி ரெடி பண்ணி வை.
ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி அம்மன் பிரதர்ஸ் அணியினர்.
ஏன்னா Amman brothers third ரைடுனா third raid, third raid Amman பிரதர்ஸுக்கு.
Sudhakar Sudhakar Sudhakar
ஒம்பது நிமிஷம் ஆகுது.
சுதாகர்
ஒம்பது நிமிஷம் ஆகுதுல. ஆ.
அருமையான பிடி, அருமையான பிடி. Last five minutes of play B கிரவுண்ட்ல. இனி என்எஸ்சி கரிசல் கொஞ்சம் ரெடியா இருங்க. வேமநல்லூர்
K K R
KMC முப்பத்தி எட்டு, Amman brothers பதிமூணு.
K K R third raid.
அண்ணா, வெளியூர்ந்து வரும் அணிகள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Time out for K M C, substitute change.